எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
உயர் திரு ஸ்ரீதர் ஐயா அவர்களை சதய நட்சத்திரமும் ராகுவின் சஞ்சார பலன்களும் என்ற அற்புத தலைப்பில் சிறப்புரை ஆற்ற வருகை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அன்புக்குரிய rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் அடியனின் இனிய வணக்கங்கள். கோச்சாரத்தில் சதயத்தில் ராகு சஞ்சாரிக்கும் பலன்கள் அப்படிங்கிற விஷயத்த தலைப்பா நம்மளுடைய குருநாதர் மருதமலை குருஜி ஐயா இந்த மாத தலைப்பா நமக்கு கொடுத்திருக்காரு. சரி, இதுக்கு முன்னால ராகு பத்தி சில விஷயங்களும் கும்பத்தை பற்றிய சில விஷயங்களையும் நாம தெரிஞ்சிட்டு அதற்கப்புறம் கோச்சார பலன்களுக்குள்ள போவோம். சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது காலபுருஷனுடைய 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நட்சத்திரம். ஒரு நட்சத்திரத்தில் மையமாக முழுமையாக அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் அந்த ராசியோட முழு காரகத்துவத்தை எடுத்து செய்யும் அப்படிங்கிறது முதன்மையான விஷயம். அப்படி பார்க்கும் பொழுது சதய நட்சத்திரத்தில் முழு நாயகனாக அமர்ந்து கொண்டிருக்கும் கும்பராசியில் மடுமையமாக அமைந்து கொண்டிருக்கும் சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது ராசிச்ச கணம் கொண்ட நட்சத்திரம். இதோடைய அதிதேவதையாக யமதர்மன் வரார். பிரத்யேக தேவதையாக துர்க்கை, பத்ரகாளி அம்மன் இவங்கெல்லாம் வருவாங்க சார். இந்த நட்சத்திரம் எளிமையாக எந்த வகையில ஏமாந்து போறாங்க அப்படின்னா, இவங்களை புகழ்ந்து பேசும் பொழுது இவங்க ரொம்ப ஏமாந்து போயிடுறாங்க சார். இவங்களை மிரட்டி ஜெயிக்க முடியாது சார், அதுல இவங்க வில்லகர். ஆனா இவங்களை எங்க ஜெயிக்கலாம் அப்படின்னா, உன்னை போல அன்பானவர் யாருமே இல்லை, இது ஒன்னை தவிர வேற யாரும் முடியாது அப்படின்னு மட்டும் புகழ்ந்து பேசிட்டீங்க அப்படின்னா உங்க புகழ்ச்சிக்கு அடிமையாகக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் இந்த sathayam. எளிமையா வந்து ஏமாத்தக்கூடிய நட்சத்திரம் புகழ்ச்சிக்கு. அதுவே இவங்க பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய போராளி சார். இவங்க எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க. நம்ம ராஜராஜ சோழன் சதய நட்சத்திரத்துல பிறந்தவர். உலகத்தில் பாதி பகுதியே ஆண்ட ராஜா. கடல் கடந்து அந்த காலத்திலேயே போய் போர் பண்ணி வித்தையை கத்துக்கிட்டவர். எல்லாமே பண்ணாரு, எல்லாம் உண்டு. இவங்கள்ட்ட தோல்வியை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவமே வராது. இவர்களை கூட போராடக்கூடியவர்கள் அப்படிங்கிறது யாருமே கிடையாது. எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அதை போராடிக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கு விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. பாருங்க, நிறைய அரசியல்வாதிகள் அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த சதய நட்சத்திரத்தில் வருவார்கள். நிறைய சமூக சேவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த சதய நட்சத்திரத்துல வருவாங்க. எந்த வகையிலையும் தன்னுடைய தோல்வியை ஏத்துக்க கொள்ளக்கூடாத நபரா வந்து இவங்க வந்துருவாங்க. இவர்களை போல யாருமே செயல்பட முடியாது சார். அப்படியே சர வெடி போல அப்படியே வெடிச்சாங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருக்கும். காலபுருஷனுக்கு 3, 7, 11 ராசிகளில ராகு இருந்தாலும் இந்த sathayam அப்படிங்கிறது தான் முழுமையான ஒரு சுபத்துவமான விஷயத்தை கொண்டது. சதய நட்சத்திரத்தம் எப்பொழுதுமே ஆளுமை அப்படிங்கிறது அவங்கள அறியாமையே இருக்கும் சார். ஆனா இவங்க அதை வெளிப்படுத்துவாங்களான்னா வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. அதுக்கு அந்த கும்ப வீடு ஒரு காரணம். தன்னுடைய திறமைகளை அனைத்தையும் தனக்குள்ளேயே வச்சு வச்சு யோசிப்பாங்களே வெளியே ஒரு போல்ட்னஸ் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட எப்பயும் வராது. அது ஒண்டிதான் இவங்களுக்கான கொஞ்சம் வந்து விஷயம். அதே போல இவங்க தன்னுக்கிட்ட இருக்கிற 80% நல்ல குணங்களை வெளிப்படுத்தவே தெரியாது சார். ஆனா இவங்க பேர் சீக்கிரம் கெட்டு போயிடுறது அவங்கள்ட்ட இருக்கிற அந்த 20% பாதிப்பை முதன்மையா காட்டிடுவாங்க சார். ரொம்ப அன்பு மிக்கவர்கள். ஆனா அதை வெளிப்படுத்துறதுல தாமதத்திலேயோ பிரச்சனையே கொடுத்து அதை ஏமான்று போகக்கூடிய நிலைகளை வருவார்கள். இந்த சதய நட்சத்திரத்துல ராகு பயணிக்கும் பொழுது திரிகோணத்துல குரு வருகிறார். இந்த காலகட்டத்துல கோச்சார ரீதியாக பலன் சொல்லணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நிறைய கோயில்கள் குடமுழுக்குகள் நடக்கும். கோயில்களுக்கு நிறைய வந்து நல்ல காரியங்கள் நடக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமானவரும். நிறைய பிள்ளைகள் நல்ல மதிப்பெண், பேர் புகழ், இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற எல்லா வகையான ஒரு சுப பலன்களையும் இருக்கு சார். என்னைக்குமே ஒரு சுப பலன் இருந்தா அதற்கு உண்டான நெகட்டிவிட்டியும் இருக்கும், அதையும் கலந்துதான் வரும். ஆனா இந்த ராகு பகவான்கிட்ட மட்டும் கொஞ்சம் மாற்றி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை சார். இவரு மங்கள ராகு, ஒருவர்கிட்ட எது இல்லையோ அதை தான் இவரு தேடுவார். அப்படி பார்க்கும் பொழுது ராகுக்கு உடல் இல்லை சார். அவரு வெறும் தலை கொண்ட மனிதர் தான். தன் உடலை முக்கியத்துவப்படுத்திக்கிட்டு உடலை பற்றி அதிகப்படியான கவலை அப்படிங்கிறது மற்ற ரெண்டு நட்சத்திரத்தோட இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் இருக்கும். நிறைய தன்னை பராமரிக்கிறதுல, தன்னை பற்றி ஏதாவது உடல் பற்றியோ தன் போடக்கூடிய துணிகளையோ ரொம்ப உன்னதமா கவனிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள் தான் இவங்க. சரி, இப்ப நம்ம கோச்சாரத்துல போகக்கூடிய பலன்களை எப்படியெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த ஐயாவுடைய உறுதுணையோட நாம இந்த இடத்துல பார்ப்போம். சனி வக்ரமாயி பின்னோக்கி கீழே வர்றதுனால இந்த பயிற்சி அப்படிங்கிறது மனிதர்களுக்கு கொஞ்சம் சிக்கலையும் கவனமாக இருக்க வேண்டிய காலங்களையும் தான் கொடுக்குது. இந்த காலகட்டத்தில் அளவு கடந்த மழை பெய்யும் சார். உங்களுடைய பகுதியிலையும் சரி அளவு கடந்த மழை, தேவையற்ற அளவுக்கு மழை பெய்து தொந்தரவுகளை கொடுக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உங்க விவசாய நிலங்களை பக்குவப்படுத்தி வைத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத விவசாயிகளுக்கு ஒரு சிறந்த காலமா இருக்கும். உங்களுக்கு தேவையான மழை பொழிவுகள் அப்படிங்கிறது இந்த வருடம் அதிகமாகவே இருக்கும். அதனால மழையில இந்த வருடம் பஞ்சமில்லை. விவசாயிகள் தங்களுடைய நிலத்தின் வடிகால்களை மட்டும் சரி செய்து வைத்துக் கொண்டாங்கன்னா இந்த வருடம் விவசாயம் நல்ல பெருகும். இந்த காலகட்டங்கள்ல அதிகப்படியான மழை பொழிவு இருக்கும் சார். விஞ்ஞானத்துறையில் புது புது ராக்கெட் கண்டுபிடிப்புகள், புது ஆய்வுகளை பண்ணி பலவிதமான வெளி நாடுகளுக்கு விமான போக்குவரத்துகளையும் உருவாக்கக்கூடிய வல்லமை உண்டு. இதுவரை கண்டுபிடிக்க முடியாத நோய்களுக்கு மருந்துகளை கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்பு வரும். இந்த காலகட்டங்கள்ல அதிகப்படியான மருந்து கண்டுபிடித்தல், அதிகப்படியான வெளிநாட்டு பயணங்களும் வரக்கூடிய விஷயங்கள் உண்டு. இதுவரை சுப பலன்களை சந்திச்சோம், சில நெகட்டிவ் பலன்களையும் ஜனங்களுடைய பாதுகாப்புக்காக சொல்றோம் சார். என்னைக்கும் இதை சொல்லி உங்களை மிரட்டணுங்கிறது எண்ணம் இல்லை. ஸோ ரோட்ல ஒரு மேடுன்னு இருந்தா அடுத்தது ஒரு பள்ளம் வரதான் செய்யும். இரண்டும் கலந்துதான் வாழ்க்கை அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல பாதுகாப்புக்காக சில விஷயங்களையும் சொல்றோம் அப்படின்னு எடுத்துக்கலாம் சார். அதிகப்படியான பேங்க் அப்படிங்கிறதுல மோசடிகள் நிறைய படும். பெரிய பெரிய பேங்குகள் திவாலாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் ரொம்ப கவனமா ஜனங்க இருக்க வேண்டிய விஷயமாகும். அடுத்தது இதே நேரங்களில் மதுபானங்களினால், போலி மது நிறுவனங்களினாலும் சில பிரச்சனைகளும், கள்ளச்சாராயத்தினால் உயிரிழப்பு ஏற்படக்கூடிய அபாயங்களும் இருக்கு.
ஊருக்கு கிளம்புறேன்.
அடுத்தது திருட்டு அதிகப்படியாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருட்டு போகக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
6 மணிக்கு ஃபோன் பண்றீங்க. 6 மணிக்குள்ள எனக்கு ஃபோன் பண்றீங்களா?
சூதாட்ட சம்பந்தப்பட்ட பெரும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது புது புதுசாக சில நாட்டுகளில் போர்கள் வெடிக்கும், உள்நாட்டு கலவரங்கள் அப்படிங்கிறது வெடிக்கும் சார். எண்ணெய் நிறுவனங்கள், எண்ணெய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் புது வகையான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். புது வகையான நோய்கள் பரவக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். சனி வக்கரமாகி கீழே இருக்கிற காலங்களை ரொம்ப திருட்டு பயங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால உங்க வீட்டை பாதுகாத்து கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை நீங்க எடுக்கும் பொழுது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த கோச்சார ராகுன்றது தப்பிச்சுக்க முடியும். இந்த கோச்சார ராகுல நெகட்டிவோட பாசிட்டிவ் நிறைய இருக்கு சார். இதுவரை குழந்தை இல்லாதவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் குழந்தை கிடைக்கும் அப்படின்னு இருக்கும். அது இயற்கையாவோ செயற்கையாவோ இதுவரை குழந்தை கிடைக்காதவர்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுவரை உங்க வழக்குல தீர்ப்பே வரல, நான் 15 வருஷமா 20 வருஷமா வழக்கா நடத்திக்கிட்டே இருக்கேங்க அப்படின்னா அதுவும் இப்ப கோர்ட்டுக்கு வெளியே உட்காந்து பேசி உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான காலமா இருக்கு. காலபுருஷனுக்கு 11ஆம் வீட்டில் ராகுவும் 11ஆம் வீட்டு அதிபதி வக்கரத்தில் வந்து அமரும் காலத்தில் நிறைய வழக்குகள் பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்த்து வைக்கப்பட்டு இதுவரை இழந்த பணங்களை மீட்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. அதே போல இதுவரை ஆன்லைன் மோசடிகளை செய்து கண் மாட்டாத கும்பல் அப்படிங்கிறது இப்ப மாட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சர்வதேச கடத்தல் கும்பல் அவங்களும் தன் நெட்வொர்க்குகளை மாட்டிக்குவாங்க. அதிக திருட்டு நடந்தாலும் நிறைய திருடர்களை கண்டுபிடித்து அவர்கள் தப்பிக்க முடியாத நிலையில் வருவார்கள். இந்த காலகட்டத்துல விமான விபத்துக்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சார். அதனால இந்த 6 மாத காலம் தேவையற்ற பயணங்களை மட்டும் தவிர்க்கணும். தவிர்க்க இயலாத பயணங்களை மட்டும் செய்து கொண்டா உங்க வாழ்வில அருமையான வெற்றிகளும் வளர்ச்சிகளும் பல வகையான லாபங்களையும் நீங்க எளிமையா சம்பாதிக்கலாம். இதுவரை உங்களால சேர்த்த முடியாத தொகைகளையும் சேர்த்தி வல்லமை உண்டு. நீங்க இழந்ததை மீட்கக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது இந்த ராகுவும் சனியும் சேர்ந்து உங்களுக்கு கொடுக்க உள்ளார்கள். நல்ல முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா தொழில்ல நல்ல முன்னேற்றம் பண்ணி நல்ல வருவாயை சந்தித்து பல முன்னேற்றங்களையும் பல வெற்றிகளையும் அடையக்கூடிய காலமாகவும் இது வரும். கோச்சாரத்தில் கூட ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது மிக அற்புதமான விஷயத்தை கொடுப்பாங்க. sathayam அப்படின்னு சொல்லிட்டா 100 அப்படிங்கிறத விஷயம். இந்த வருஷம் 100% முயற்சி செய்யும் தொழில்கள் அனைத்தும் வெற்றிகளை பெறும். நல்ல முன்னேற்றங்களையும் பல பல வளர்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கு. அதனால இந்த வருடம் அனைவரும் சிறந்த முயற்சிகள் செய்யும் பொழுது கோச்சார ரீதியாக சதய நட்சத்திரத்தில் ராகு பயணிக்கும் பொழுது அருமையான வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்கு. எல்லாரும் தங்களுடைய பயணத்தில் ஒரு எச்சரிக்கையுடன் பயணம் செய்தால் இந்த பாதிப்பு எதையும் சந்திக்காமல் நாம் 100% வெற்றியை சந்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறோம் ஐயா.
சிறப்பு. வேறு ஏதாவது கருத்துக்கு? நன்றிங்க ஐயா. சதய நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் ராகு பயணம் பண்ணும் போது அதிலிருந்து பாதிப்புகளை தவிர்க்க அதிகப்படியான துர்க்கை அம்மன் காளி வழிபாடுகளை செய்யும் பொழுது, கால பைரவர் யமன் வழிபாடுகள் செய்யும் பொழுது இதனுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் எளிமையாக தப்பித்துக் கொண்டு வாழ்வில் எல்லா வளமும் பெற முடியும். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.
ஒரு பதிவுங்கிறது ஒரு சிறந்த பதிவு. கருத்தரங்கு அப்படிங்கிறதுல வந்து வரும்போது கருத்துக்களை நிறைய சொல்லணும்னா தான் கருத்தரங்கு. இப்போ நம்ம தமிழ்நாடு அளவுக்கு சொல்லிக்கலாம், நம்ம வந்து எத்தனையோ கருத்தரங்கு நடந்தாலும் கூட இந்த ஜோதிட கருத்துக்களில் வந்து நம்முடைய rajanilai TVயில் பண்றவங்கள ரொம்ப சிறப்பாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். நான் எதிர்பார்த்த விஷயங்கள் அதை நாட்டில் என்ன நடக்குங்கிற விஷயத்த நான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதர் அவர்கள் சொல்லுவார்னு எதிர்பார்த்தேன். கரெக்டாக அந்த விஷயங்களை தான் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் அப்பப்போ தப்பிக்கிற காரணம் என்னன்னா, மிதுனத்துல குருவோட பார்வை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சிட்டு இருக்கும். அது ஒரு விஷயத்துல தப்பிச்சிட்டு இருக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அப்ப அந்த வீடு வந்து காத்து ராசிங்கிற ஒரு விஷயத்துலயும் இருக்குது. அப்ப காத்துல வந்து சனி காரியம் ராகு இருந்தால் வீரியம் இழந்து வீணா போவான் அப்படிங்கிற மாதிரி வந்து காத்து ராசியில் இருக்கிற போது காத்துல பறக்கக்கூடிய கிருமிகள் சம்பந்தமான விஷயம், காத்துல பறக்கக்கூடிய வண்டிகளுக்கு பாதிப்பு நிறைய இப்ப வந்து ஆகாய விமானங்கள் விபத்துகள் நிறைய நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் தெளிவா சொன்னீங்க. ஸோ வந்து என்னன்னா இதுக்கு வந்து கண்டிப்பா வந்து போறவங்க வந்து எச்சரிக்கையா இருக்கணும். எல்லா நிர்வாகமுமே வந்து கரெக்டா எச்சரிக்கையா தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவா அழகா சொன்னீங்க. அதாவது ஒரு ஸ்ரீதர் அப்படிங்கிறவர் வந்து நான் பார்த்தேன், எல்லாமே ஜாமக்கொள்ளு கொண்டு வந்து உட்கார ஒரு நிலை ஒரு வாரத்தில் உட்கார வச்சுட்டாங்க. ஜோதிடத்திலையும் ஒரு சிறந்தவர் அப்படிங்கிறது அவருடைய பேச்சு கருத்து பெருமை ரொம்ப நல்லா இருந்தது. அவர் வந்து இன்னும் வந்து rajanilai tv அவர்கள் வந்து இப்ப இந்த ஐந்தாவது கருத்தரங்களை வந்து சிறந்து பதிவு செஞ்சார். அதே மாதிரி ஒவ்வொரு கருத்துக்களையும் வந்து இதே போல வந்து ரொம்ப மற்றவங்களை சொல்லாத வித்தியாசமான கருத்துக்களை சொல்லி நல்ல ஒரு இது பதிவுகள் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு இன்றைக்கு பேசினதுக்கும் வாழ்த்துக்களை rajanilai tv சார்பிலுக்கும் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.